அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். முகமது யூனுஸ் கண்ணுக்கு இந்தியா என்றால் பேய். பயங்கரவாதிகளை ஆதரிப்போரும் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரித்தார் மோடி.
उसको भी इसकी भारी कीमत चुकानी पड़ेगी।
உத்தரப்பிரதேச அரசு திருவள்ளுவருக்கு சிலை வைத்தது போல தமிழக அரசு காளிதாசுக்கு சிலை வைக்குமா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இந்திய எதிரி யூனுஸ் அலறுகிறாரே.
வணக்கம் நண்பர்களே. இந்திய எதிரியான முகமது யூனுஸ் கதறத் தொடங்கி இருக்கிறார். வங்கதேசத்தில் மீண்டும் பதற்றம் உருவாகி இருக்கிறது. இந்நிலையில் இந்தியாவை எதிர்த்து விஷத்தை கக்கி இருக்கிறார் அந்த நாட்டு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ். கடந்த வாரம் வங்கதேச ராணுவத்தின் தலைமை தளபதியான வக்கார் உஸ் ஜமான் முகமது யூனுஸுக்கு எச்சரிக்கை விடுத்தார். நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, எனவே நீண்டகால முடிவுகளை எடுக்காதீர்கள், விரைந்து தேர்தலை நடத்த பாருங்கள் என்று அறிவுரை கூறியிருந்தார். வக்கார் உஸ் ஜமான் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தேசத்தின் நிர்வாகத்தை நீண்ட காலத்துக்கு ராணுவம் சுமக்க முடியாது, அது வங்கதேசத்தின் பாதுகாப்பை பலவீனப்படுத்திவிடும். இப்போது நாட்டுக்கு தேவை அரசியல் ஸ்திரத்தன்மை. அதை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் ஏற்படுத்த முடியும். ஒரு நியமன அரசால் அரசியல் ஸ்திரத்தன்மையை உருவாக்க முடியாது. எனவே வரும் டிசம்பருக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று ஜமான் கூறியிருந்தார்.
He completely agrees with me. There should be free, fair and inclusive election, and that election should be within December or
தளபதி ஜமானை நீக்க இடைக்கால அரசு முயற்சி செய்கிறது என்கிற வதந்தி வங்கதேசத்தில் பரவி வரும் சூழ்நிலையில் ஜமான் இவ்வாறு கூறினார். இதைத் தொடர்ந்து அனுதாபம் தேடுவதற்காக ராஜினாமா செய்து விடுவேன் என்று கூட யூனுஸ் மிரட்டி பார்த்தார். எதிர்பார்த்த அனுதாபம் ஏற்படவில்லை. இப்போது தன் கடைசி முயற்சியாக வங்கதேசத்தில் வளர்ந்து வரும் கொந்தளிப்புக்கு இந்தியாவே காரணம் என்று கூறத் தொடங்கியிருக்கிறார். நகோரிக் ஒய்கியா எனும் கட்சியின் தலைவர் மெஹமூதுர் ரஹ்மான் மன்னா என்பவர் முகமது யூனுஸை ஞாயிற்றுக்கிழமை சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மன்னா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். வங்கதேசத்தில் தற்போது ஏற்பட்டிருக்கும் நெருக்கடி இந்திய ஆதிக்கத்தால் ஏற்பட்டுள்ள சதியாகும். வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கும் மாற்றத்தை இந்தியா விரும்பவில்லை. இந்தியா நினைத்தால் வங்கதேசத்தை ஒரே நாளில் அழித்து விட முடியும். அதற்கு தேவையான அனைத்தையும் இந்தியா செய்யும் என்று முகமது யூனுஸ் என்னிடம் தெரிவித்தார். இந்த நேரத்தில் மொத்த வங்கதேசமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார் மன்னா.
வங்கதேசத்தின் பிரதான கட்சிகளில் ஒன்றான காலிதா ஜியாவின் வங்கதேச தேசியவாத கட்சி, அதாவது பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி பிஎன்பி, வரும் டிசம்பருக்குள் தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும் என கூறியுள்ளது. அந்த கட்சியின் தலைவரான அமீர் குஸ்ரோ முகமது சௌத்ரி, முகமது யூனுஸ் வெளியேற வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை, மாறாக தேர்தல் மூலம் அதிகார மாற்றம் சுமூகமாக நிகழ வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று குறிப்பிட்டார். இந்த சூழ்நிலையில் தான் அனைத்துக்கும் காரணம் இந்திய ஆதிக்கம் என்று கூறத் தொடங்கி இருக்கிறார் யூனுஸ். முகமது யூனுஸுக்கு பிஎன்பி கட்சி நெருக்கடி கொடுக்கிறது. அந்த கட்சி இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டை ஆதாரமாக கொண்ட கட்சி. அதற்கு இந்தியா எப்படி காரணமாக இருக்க முடியும்? தலைமை தளபதியின் நிலைப்பாட்டுக்கு இந்தியா எப்படி பொறுப்பாக முடியும்? இப்போது யூனுஸ் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றால், ஆபரேஷன் சிந்தூரின் போது எப்படி மொத்த பாகிஸ்தானும் அந்நாட்டு ராணுவத்தின் பின்னால் இருந்ததோ அதுபோல வங்கதேச மக்கள் அனைவரும் இடைக்கால அரசுக்கு பின்னால் இருக்க வேண்டும் என்கிறார். நெருக்கடியை சமாளிக்க தெரியாத முகமது யூனுஸ் நெருக்கடிக்கு காரணமே இந்தியா என்று பழி போடுகிறார். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய், முகமது யூனுஸ் கண்ணுக்கு இந்தியா என்றால் பேய். அந்த பயம் இருக்கட்டும்.
பயங்கரவாத ஆதரவாளர்களை எச்சரித்திருக்கிறாரே மோடி.
இந்திய வரலாற்றில் பயங்கரவாதத்துக்கு எதிரான மிகப்பெரிய நடவடிக்கை ஆபரேஷன் சிந்தூர் என்று பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். மத்திய பிரதேஷ் மாநில தலைநகர் போபாலில் ராணி அகில்யாபாய் ஹோல்கரின் முன்னூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு மகிழா சக்தி கரண் மகா சம்மேளனம் என்கிற பெயரில் மாநாடு நேற்று நடைபெற்றது. அந்த மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாதிகள் நமது அப்பாவி மக்களை மட்டும் ரத்தம் சிந்த வைக்கவில்லை, அவர்கள் நமது கலாச்சாரம் மீது தாக்குதல் நடத்தினர். அவர்கள் நமது சமூகத்தை பிரிக்க முயன்றனர். பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்தியாவின் பெண் சக்திக்கு சவால் விடுத்தனர். அந்த சவாலே பயங்கரவாதிகளுக்கும் அவர்களின் ஆதரவாளர்களுக்கும் அழிவாக மாறியது. அவர்கள் தொடர்ந்த தாக்குதலால் தங்களுக்கு தாங்களே சாவுமணி அடித்துக் கொண்டனர். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா மிக துல்லியமான தாக்குதல்களை மேற்கொண்டது. அங்கிருந்து செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்களை இந்திய படைகள் முற்றாக அழித்தன. பாகிஸ்தானில் பல கிலோமீட்டர் தூரம் வரை சென்று பயங்கரவாத முகாம்களை நாம் அழித்தோம்.
जहां पाकिस्तान की सेना ने सोचा तक नहीं था, वहां आतंकी ठिकानों को हमारी सेना ने मिट्टी में मिला दिया।
இந்திய வரலாற்றில் தீவிரவாதத்துக்கு எதிரான மிகப்பெரிய நடவடிக்கை ஆபரேஷன் சிந்தூர் தான் என்பதில் சந்தேகமில்லை.
ऑपरेशन सिंदूर आतंकवादियों के खिलाफ भारत के इतिहास का सबसे बड़ा और सफल ऑपरेशन है।
நம்மை எதிர்ப்பவர்களுக்கு நான் மீண்டும் ஒரு விஷயத்தை இந்த இடத்தில் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நமது நாட்டை மீண்டும் தாக்க முற்பட்டால் பயங்கரவாதிகள் மட்டுமின்றி பயங்கரவாதிகளை ஆதரிப்போரும் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரித்தார் மோடி.
और जो आतंकियों की मदद करेगा उसको भी इसकी भारी कीमत चुकानी पड़ेगी।
மேலும் அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பயங்கரவாதிகள் எங்கு பதுங்கி இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து தாக்குவோம்.
डंके की चोट पर कह दिया है कि आतंकवादियों के जरिए छद्म युद्ध, प्रॉक्सी वॉर नहीं चलेगा। अब घर में घुसकर भी मारेंगे।
இன்று இந்திய பாதுகாப்பு துறையில் பெண்களின் வலிமையை உலகம் காணுகிறது. நமது எல்லையோர பாதுகாப்பு படையை சேர்ந்த பி எஸ் எஃப் வீராங்கனைகள் நமது எல்லைகளை பாதுகாத்து ஆபரேஷன் சிந்தூரின் போது தக்க பதிலடி கொடுத்தனர். மேலும் நமது பாரம்பரியத்தில் சிந்தூர், அதாவது குங்குமம் என்பது பெண் சக்தியின் சின்னமாக திகழ்கிறது. சக்தி பூஜையின் போதும் நாம் குங்குமத்தை வழங்குகிறோம். இந்த சிந்தூர் தற்போது துணிச்சலின் அடையாளமாக மாறியிருக்கிறது. தற்போது நமது நாடாளுமன்றத்தில் எழுபத்தைந்து பெண் எம்பிக்கள் உள்ளனர். இந்த எண்ணிக்கையை உயர்த்த நாங்கள் முயன்று வருகிறோம். நீண்ட காலமாக நிறைவேறாமல் இருந்த மகளிர் ஒதுக்கீடு நாடாளுமன்றத்திலும் மாநில சட்டப்பேரவைகளிலும் இப்போது நிறைவேறி உள்ளது. இதன் மூலம் பிஜேபி தலைமையிலான அரசு பெண்களுக்கு ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு துறையிலும் அதிகாரமளித்து வருகிறது. பெண்களின் முன்னேற்றத்துக்காக அரசு அதிக பாடுபட்டு வருகிறது. வீரமிக்க பெண்களாக அவர்கள் வலம் வருவதற்கான முன்னெடுப்பை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. பள்ளி முதல் போர்க்களம் வரை பெண்களின் துணிச்சலில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு நாடு நம்பிக்கை கொண்டிருக்கிறது. கடற்படையைச் சேர்ந்த lieutenant commander A Rupa, lieutenant commander K Dilna ஆகியோர் சுமார் இருநூத்தி ஐம்பது நாட்கள் கடலில் பயணம் செய்து வெற்றிகரமாக பயணத்தை முடித்துள்ளனர். எந்திர படகில் செல்லாமல் பாய்மர படகில் அவர்கள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துக்கு கடலில் பயணம் செய்து பூமியை சுற்றி வந்து சாதனை படைத்துள்ளனர். இருநூத்தி ஐம்பது நாட்கள் அவர்கள் கடலில் தங்கி இருந்ததை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாகரிக் தேவோபவ, அதாவது மக்களே மகேசன் என்கிற தாரக மந்திரத்துடன் செயல்பட்டு வருகிறது. இது தற்போது முன்னூறாவது பிறந்த நாளை கொண்டாடும் ராணி அகில்யாபாய் ஹோல்கரின் மிகச்சிறந்த கொள்கையாகும்.
மிகச்சிறந்த நிர்வாகத்திறன், திறமையான ஆட்சியை வழங்குதல், சமூக நலனுக்கு முன்னுரிமை கொடுத்தல், கலாச்சாரம் பக்திக்கு பங்களிப்பு போன்ற கொள்கைகளுக்காக புகழ் பெற்றவர் ராணி அகில்யாபாய். பதினெட்டாம் நூற்றாண்டில் மால்வாவின் மிகச்சிறந்த ராணியாக போற்றப்பட்ட அவரது கொள்கைகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்று மோடி உரை நிகழ்த்தினார். முன்னதாக நிகழ்ச்சியின் போது ராணி அகில்யாபாய் ஹோல்கரின் முன்னூறாவது பிறந்த நாளை ஒட்டி நினைவு தபால் தலையையும் முன்னூறு ரூபாய் நாணயத்தையும் பிரதமர் மோடி வெளியிட்டார்.
உத்தரப்பிரதேசத்தில் திருவள்ளுவருக்கு சிலை வைத்துள்ளனரே.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாகராஜில் சமீபத்தில் நடைபெற்ற மகா கும்பமேளாவின் போது பிரயாகராஜ் ஜங்ஷன் ரயில் நிலையம் முன்பாக உத்தரப்பிரதேச அரசு சார்பில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டது. அந்த சிலை திறப்பு நிகழ்ச்சி இன்று மாலை நான்கு மணிக்கு நடைபெற உள்ளது. அந்த சிலையை அமைக்குமாறு கோரிக்கை வைத்த பாஷா சங்கம், மத்திய கலாச்சாரத்துறை, அலகாபாத் அருங்காட்சியகம் மற்றும் சென்னையின் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் ஆகியன இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்துள்ளன. அதன் சிறப்பு விருந்தினர்களாக தமிழர்களான வாராணசி மண்டல ஆணையர் எஸ் ராஜலிங்கம், பிரயாகராஜின் டிஐஜி டாக்டர் என் கொளஞ்சி ஆகியோர் கலந்து கொள்ளுகின்றனர். பிரயாகராஜ் நகர மேயர் கணேஷ் சந்திர கேசர்வாணி, அலகாபாத் அருங்காட்சியக இயக்குனர் முனைவர் ராஜேஷ் பிரசாத் ஆகியோரும் கலந்து கொள்கின்றனர். இந்த நிகழ்வின் முக்கிய ஏற்பாட்டாளராக பாஷா சங்கத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் முனைவர் எம் கோவிந்தராஜன் உள்ளார். இந்நிகழ்ச்சியில் திருக்குறள் ஹிந்தி பதிப்பு வெளியிடப்பட உள்ளது. பிரயாகராஜில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தேசிய அளவில் தொடங்கப்பட்டது பாஷா சங்கம். ஹிந்தி, பெங்காலி, மராத்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட இந்திய மொழிகளை பேசுபவர்கள் இதன் உறுப்பினர்கள். பிரயாகராஜில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட வேண்டும் என பாஷா சங்கத்தின் நிறுவனரும் மறைந்த பொதுச் செயலாளருமான டாக்டர் கிருஷ்ணசந்த் கவுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் முதன் முதலில் கோரிக்கை வைத்தார். சுமார் முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்த கோரிக்கை உத்தரப்பிரதேஷ் முதல்வர் யோகி ஆதித்யநாத் அரசால் தற்போது ஏற்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழகத்துக்கு பிழைப்புக்காக வருகிற உத்தரப்பிரதேச சகோதரர்களை வடக்கன்ஸ் என்று நாம் கிண்டல் அடிக்கிறோம். ஆனால் உத்தரப்பிரதேச அரசோ பெருந்தன்மையாக தங்கள் மாநிலத்தில் பிரதானமான நகரத்தில் பிரதானமான இடத்தில் ஒரு மாபெரும் தமிழ் புலவருக்கு சிலை எடுத்து அவர் நாட நன்னயம் செய்துவிடல் என்பதை உணர்த்தி உள்ளது. இதே நாகரிகத்தை நாமும் கடைபிடிப்போமா? உத்தரப்பிரதேச அரசு திருவள்ளுவருக்கு சிலை வைத்தது போல தமிழக அரசு காளிதாசுக்கு சிலை வைக்குமா? தமிழகத்தில் உள்ள ஒரு பிரதான நகரில் ஒரு பிரதான இடத்தில் சம்ஸ்கிருத மகாகவி காளிதாசுக்கு சிலை வைக்குமா தமிழக அரசு? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.